இலங்கை அரசியலில் எப்போதும் ஒரு புது வியூகம் வகுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அண்மை காலமாக அந்த அரசியல் சதுரங்கத்தின் காய்களில் ஒன்றாக நாமல் ராஜபக்ஷ மாறியிருக்கிறார். அவரை சுற்றி மக்கள் கூடுவது, அவர் இளம் தலைமுறையினரின் மத்தியில் பெறும் ஆதரவு, இவையெல்லாம் சிலரால் பொறுத்துக் கொள்ள முடியாத ஒன்றாக மாறிவிட்டதாக மொட்டு தரப்பு உணர்கின்றது. கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் முன்னாள் ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன இந்த விவகாரம் குறித்து பேசியிருக்கிறார். அவரது வார்த்தைகள் நாமல் ராஜபக்ஷவை இலக்கு வைத்து நடக்கும் மறைமுக அரசியல் தாக்குதலுக்கு ஒரு பதிலடியாக அமைந்திருக்கிறது. யார் இந்த பிம்பத்தை உருவாக்க முயற்சித்தாலும் நாமல் ராஜபக்ஷவின் பிம்பத்தை சேதப்படுத்த முடியாது என்று அவர் அழுத்தமாக குறிப்பிட்டிருக்கிறார். அரசியல்வாதிகள், தலைவர்கள், பொதுமக்களின் பலரும் ஒருவருக்கொருவர் புகைப்படம் எடுத்துக் கொள்வது இயல்பானது. ஒரு தலைவருடன் புகைப்படம் எடுக்கும் ஒவ்வொருவரின் பின்னணியையும் அந்த தலைவரால் அறிந்து கொள்ள முடியாது. அப்படித்தான் நாமல் ராஜபக்ஷவுடன் எடுக்கப்பட்ட சில புகைப்படங்களை கொண்டு அவருக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன ஒரு முக்கிய கருத்தையும் அங்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதாவது, ஒரு தனிநபர் மீது குற்றம் சுமத்தப்படும் போது அதற்காக அவர் சார்ந்திருக்கும் அரசியல் கட்சி பொறுப்பேற்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும், மேலும் ஒரு உள்ளூராட்சி சபை உறுப்பினர் கைது செய்யப்பட்டால் அதற்காக அந்த கட்சியின் தலைவர் பொறுப்பேற்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். முதலில் அந்த நபர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் கட்சி அவரை நீக்கலாம். ஆனால் நாமல் ராஜபக்ஷ விடயத்தில் அப்படி எந்த குற்றச்சாட்டோ நிரூபிக்கப்பட்ட உண்மையோ இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே நாமல் ராஜபக்ஷவின் வளர்ச்சியை தடுக்கவும் அவரை மக்கள் மத்தியிலிருந்து பிரித்தெடுக்கவும் செய்யப்பட்ட ஒரு திட்டமிட்ட சதிதான் இந்த எதிர்மறையான பிரச்சாரங்கள் என்று மொட்டு தரப்பு குற்றம் சாட்டியிருக்கிறது. இந்த அரசியல் யுத்தம் தனிநபர் தாக்குதலாக மாறி அடுத்த கட்ட அரசியலை தீர்மானிக்கும் ஒரு முக்கியமான நிகழ்வாக உருவெடுத்திருக்கிறது.